வணக்கம், டாக்டர் பிரதீப் குமார், மரபணுவியல் மருத்துவர், கோயம்புத்தூர்ல இருந்து. தமிழ்நாட்டுல இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஆன்மீக சொற்பொழிவாளர் அப்படிங்கிற பேர்ல ஒருத்தர் ஒரு ஸ்கூலுக்கு போய் மிகவும் அடிப்படைவாதமான பிற்போக்குத்தனமான மூட நம்பிக்கைகளை ஸ்கூல்ல படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்றார். அதை எதிர்த்து ஒரு மாற்றுத்திறனாளி ஆசிரியர் கேள்வி கேட்கிறார். தமிழ்நாடே பொங்கி எழுந்துச்சு. ஆனாலும் அவருக்கு ஆதரவா சில குரல்கள் எழும்பத்தான் செய்யுது. அவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த நபர் சொன்ன மாற்றுத்திறனாளிகளாகவோ உடல் ஊனமுற்றவர்களாகவோ பிறப்பதற்கு காரணம் போன ஜென்மத்துல செஞ்ச பாவம் தான் அப்படிங்கிற விஷயம் ஆன்மீக நூல்கள்ல கொடுத்திருக்கு, இலக்கியங்கள்ல கொடுத்திருக்கு, திருக்குறள்ல கூட முன் ஜென்மத்தை பத்தி எல்லாம் கொடுத்திருக்கு அப்படின்னு அவங்க ஆர்கியூ பண்றாங்க. அவர் சொன்ன விஷயங்கள் ஆன்மீகத்துல இருக்கலாம், இலக்கியங்கள்ல இருக்கலாம். ஆனா இப்ப நம்ம முன்னாடி இருக்கிற கேள்வி, இந்த கருத்துக்கள் இப்ப தேவைதானா அப்படிங்கிறது தான். உலகத்திலேயே மோஸ்ட் அண்டர் பிரிவிலேஜ்ட், மிகவும் தாழ்த்தப்பட்டவர்கள் யாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, மேபி ஜாதி அடிப்படையில தாழ்த்தப்பட்டவர்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது ஒரு விதத்துல உண்மைதான். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் உலகத்திலேயே மிகவும் தாழ்த்தப்பட்டவர்களாக மோஸ்ட் அண்டர் பிரிவிலேஜ்டா இருக்கிறது மாற்றுத்திறனாளிகள், உடல் ஊனமுற்றோர், பிறவி குறைபாடு உடையவர்கள் தான். இந்த குரூப் ஆஃப் பேஷண்ட்ஸை பதிமூணு பதினாலு வருஷங்களாக ட்ரீட் பண்ற மருத்துவர் அப்படிங்கிற முறையில சொல்றேன், ஒரு நாள் கூட அவங்க படுற வேதனையான வாழ்க்கைய உங்களால வாழ முடியாது. சோசியல் டிஸ்டன்சிங் அப்படிங்கிற வார்த்தை கோவிட் பீரியட்ல தான் எல்லாருக்குமே தெரிய வந்துச்சு. ஆனா இந்த குடும்பங்கள் அவ்வளவு பேரும் பிறந்ததுல இருந்தே சோசியல் டிஸ்டன்சிங்கை அனுபவிச்சுட்டு வர்றவங்க. இந்த சமூகம் அவங்களை ஏத்துக்கிறதே கிடையாது. முதல்ல இருந்தே இந்த சமூகம் அவங்கள விலக்கி தான் வச்சிருக்கு. இவங்களை கொஞ்சம் கொஞ்சமா நம்ம சமூகத்துல உள்ள கொண்டு வரணும், இவங்களை உள்ளடக்கிய சமூகமா மாறணும், இன்க்ளூசிவ் சொசைட்டி வேணும் அப்படின்னு தொடர்ந்து பல வழிகள்ல அவங்களும் போராடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கேர் கொடுக்குற நாங்களும் போராடிட்டு இருக்கோம். இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா அந்த இன்க்ளூசிவ் சொசைட்டியை நோக்கி முன்னேறி வந்துட்டு இருக்காங்க அவங்க. இந்த நேரத்துல ஒரு முன்ஜென்மத்துல இவங்க செஞ்ச பாவத்தினாலதான் இப்படி அவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னு ஒரு நபர் சொல்றது எவ்வளவு பெரிய தாக்கத்தை அவங்க வாழ்க்கையில ஏற்படுத்தும். என்னை பொறுத்த வரைக்கும் பிறப்பிலேயே பிரச்சனைகளோட பிறந்து அதையும் மீறி போராடி வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு துடிச்சிட்டு இருக்க எல்லாருமே கடவுளால ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அவங்கள எள்ளி நகையாடுற அல்லது அவங்கள ஒரு பாவப்பட்ட குடும்பமா பாக்குற அனைவருமே பாவம் செய்தவர்கள் தான்.
இவங்க சொல்றபடி ஒரு முன்ஜென்ம பாவத்தினாலேயோ முன்ஜென்ம சாபத்தினாலேயோ அவங்களுக்கு இப்படி ஒரு பிறவி குறைபாடு ஏற்படுறதாக இருந்தா அதை தடுக்கும் வல்லமையும் கடவுள் கொடுத்திருக்கான். பிறவி குறைபாடுகள் எதனால வருது, அதை தடுக்கும் வழி என்ன அப்படின்னு அழகா இப்ப அறிவியல் பூர்வமா கண்டுபிடிக்க முடியும். இந்த மூல காரணங்களை கண்டுபிடிச்சு எங்களால அதை தடுக்கவும் முடியும். இப்படி பிறவி குறைபாடுகளோட அவங்க பிறந்தே தீரணும் அப்படின்னு ஒரு விதி இருந்தா கூட இன்றைய அறிவியலால அதை மாற்ற முடியும். தயவு செய்து யாரும் வயிற்று பிழைப்புக்காகவோ அரசியல் ஆதாயத்துக்காகவோ மாற்றுத்திறனாளிகள் பிறவி குறைபாடுகள் உடையவங்களை இது போன்ற கருத்துக்களை சொல்லி அசிங்கப்படுத்தாதீங்க, வேதனைப்படுத்தாதீங்க. நன்றி.